இந்த பிறவி என்பது எதனால வந்துச்சு? நேத்து செஞ்ச பாவ புண்ணியத்தினால இந்த பிறவி கிடைச்சிருக்கு. சரி, இந்த பிறவியில என்ன சம்பாரிச்சு வச்சிருக்கிறோம்? அது எங்க கேக்குறீங்க? நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்கிறேனே. நீங்க நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்கிறது அசையும் சொத்தும் அசையா சொத்துமா நிக்கலாம். ஆனா அதையெல்லாம் கொண்டாந்து பேப்பர்ல எழுதுனா பாவம் புண்ணியம்னு எழுதிடுவார். 4 வீடு வச்சிருக்கிறனுங்க, ஒரு தோட்டம் வச்சிருக்கிறனுங்க, ஒரு 4 கார் இருக்குதுங்க, இப்படி எல்லாம் சொல்றோம்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் சம்பாரிச்சது, நான் உழைச்சு சம்பாரிச்சது, என் உழைப்புல சம்பாரிச்சது, நான் சம்பாரிச்சது. ஆம், இதெல்லாம் வெளியில தெரிகிற பேர், காரு, வீடு, பத்திரம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பேர் இருக்கிறது. அது பாவத்தால் சம்பாதிக்கப்பட்டதா புண்ணியத்தால் சம்பாதிக்கப்பட்டதா என்று இருக்கிறது. அந்த சம்பாதனை எதனால் வந்தச்சோ அந்த கணக்குல தான் அது எழுதப்படும். அப்ப நீங்க இந்த மண்ணை விட்டு போகும்போது இந்த வீடு, இந்த காரு, இந்த பத்திரம் வராது. நீங்க சம்பாரிச்சு வச்ச பாவ புண்ணியம் என்ற ஒண்ணுதான் கூட வரும். வந்தது பாவ புண்ணியத்தினால இந்த பிறப்புக்கு வந்திருக்கிறோம். சரி, இந்த பிறப்பை வந்து என்னத்தை சம்பாரிச்சோம்? அதே பாவ புண்ணியத்தான் சம்பாரிச்சோம்.